Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி டீ டைம் snacks தான் செய்ய போகிறேன். evening நேரத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான ஸ்நாக்ஸு. ரேஷன் பச்சரிசி இருந்ததுன்னா இந்த ஸ்நாக்ஸு சூப்பராக செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசியை சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம் அந்த அரிசியை. தண்ணி ஊற்றிட்டு அரிசியெல்லாம் மூழ்கிற அளவுக்கு இப்போ ஒன்றரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். நல்லா ஊறி வரணும். ஊறின பிறகு பார்க்கலாம். அரிசி ஒன்றரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பச்சரிசி வேற டக்குன்னு நீத்து போயிடும் மாவு. அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாலு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன், தண்ணி எதுவும் சேர்க்காம. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவையும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவை இது கூட சேர்த்துட்டு இப்போ இது கூட வெங்காயமெல்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி துண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னா மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுடலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மாவு இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நம்ம போட்டு எடுக்கணும். கையை தண்ணியில் நனைச்சிட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி போட்டுக்க வேண்டியதான். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். போடும்போது சூடாக இருக்கணும் எண்ணெய். வேகும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான டீ டைம் snacks, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு அந்த உருளைக்கிழங்கு சுவையோட. இப்போது பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கும்போது தான் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா டக்குன்னு கலர் மாறிடும், உள்ள வேகாமல் இருந்துடும். இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்க வேண்டியதான். evening நேரத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலும் போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.